ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பழைய ஓல்டு ப்ளவுஸை வச்சு 5 Reuse ஐடியாஸ் பார்க்கலாம். பத்தாத ப்ளவுஸு நம்மள்ட்ட நிறைய இருக்கும். அந்த ப்ளவுஸ்லாம் நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி Reuse ஐடியாஸு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். Welcome back to En Samayal Arayi. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஐடியா என்னன்னு பார்ப்போம். இப்போது நாம் ப்ளவுஸை எடுத்துக்குவோம். இந்த ப்ளவுஸு ரொம்ப புதுசு தான், ஆனால் நிறைய தடவை யூஸ் பண்ணலை இது, அதனால் பத்தாமலே போயிடுச்சு. இப்போ நாம் இந்த ப்ளவுஸோட கையை நாம் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரிக்க முடிஞ்சால் பிரிச்சுக்கோங்க, இல்லை கட் பண்ணுறா இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பிரிக்கிறதுக்கெலாம் எனக்கு முடியாது, அதனால் நான் கட் பண்ணிக்கிறேன். நாம் வீட்டில் கிச்சனில் வேலை பார்த்துட்டு ஈரத்தெல்லாம் வந்து நைட்டியில் தொடச்சிக்குவோம். இப்போ அந்த மாதிரி நைட்டியில் துடைக்காமல் இந்த மாதிரி நாம் செஞ்சு மாட்டிக்கிட்டால் நாம் அதிலே தொடச்சிக்கலாம். நம்ம நைட்டிக்கும் விடுதலை கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வாஷ் பேசன் கிட்ட கை கழுவிட்டு இந்த மாதிரி நாம் டவலை மாட்டி வச்சுருந்தா அதில் கையை தொடச்சிக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கையை பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு அந்த பின்னாடி இருக்கிற ரோப்பையும் கட் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு தையல் போட்டு முக்கோண ஷேப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். அது வந்து மாற்றத்துக்காக அந்த ரோப் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மள்கிட்ட இருக்கிற டவலை வச்சு நாம் இந்த மாதிரி ஊசி நூலில் கோர்த்து தைச்சிக்கலாம். இதுலேயும் நீங்கள் தைச்சிக்கலாம், இல்லை மிஷினில் நீங்கள் அடிச்சுக்கலாம், மிஷினில் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். நான் இப்போது லைவாக உங்களுக்காக இந்த மாதிரி நான் தைச்சி காமிக்கிறேன். இதுக்கு வந்து தையல்லாம் தெரியணும்னு அவசியமே இல்லை. சும்மா ஊசி நூலை கோர்த்து இந்த மாதிரி நீங்கள் தையலை போட்டுக்கோங்க. இந்த டவல் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாட்டி வச்சுருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக கை கழுவும் போது இதை தொடச்சிக்குவீங்க. காய்கறி கழுவிட்டு நாம் வந்து நைட்டியில் தான் தொடப்போம். எல்லாத்துக்குமே நம்ம நைட்டி தான் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் டவலை மாட்டி வச்சிட்டிங்கனாக்கா அதுலேயே நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சின்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது ஐடியா நம்பர் 2க்கு போகலாம். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் பேக் பக்கம் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட பேக் சைடு நான் எடுத்திருக்கேன். அதை நான் இந்த மாதிரி நேராக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு பழைய நைட்டியில் ஜிப்பு இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது சரிசமமாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். எந்த பொருளையுமே கட் பண்ணும்போது பார்த்து பத்திரமா கட் பண்ணுங்கள். இப்போது நாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டாட்டு பின்னாடி பேக் பக்கம் இருக்கிற டாட்டை நாம் ஊசி நூலாட்டி பிரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. இதை நாம் செஞ்சுட்டு நமக்கே தெரியும் நாம் இப்படி ஒரு பவுச்சு செஞ்சுருக்கோமான்னு. ஆமாம், இது ஒரு பவுச்சு தான். இது உள்ள உள்துணி இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டான பவுச்சாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக மடக்கி போட்டுக்கோங்க. இப்போது பழைய ஜிப்பை எடுத்து அந்த வாய் பக்கம் விட்டுட்டு மிச்சம் 3 பக்கமும் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஜிப்பையும் வச்சு நல்லா ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். இப்போ நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பர்ஸ் ரெடி ஆயிடுச்சு, பவுச்சு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஜுவல்ஸ் போட்டு வச்சுக்கலாம், இல்லை பென்சில் எது வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பின்னாடி இருக்கிற ரோப்பை நான் இந்த மாதிரி வச்சு தைச்சிருக்கேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நாம் பழைய ஓல்டு ப்ளவுஸில் செஞ்சதாகவே தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாம் டேகு இந்த மாதிரி நாம் எங்கேயாவது வெளியூர் போகும்போது இந்த மாதிரி நாம் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இப்போது நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். ஐடியா நம்பர் 3. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாம் கை பக்கத்தை எடுத்து நாம் இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அந்த கை ஓரத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது நாம் நம்ம வீட்டில் பழைய லப்பர் பேண்ட் இருந்தாக்க இந்த மாதிரி வச்சு நாம் தச்சு எடுத்துக்கலாம். இது சூப்பரான ஒரு லப்பர் பேண்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். நல்லா அந்த ஜமிக்கிக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்க வேணாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் தைச்சிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லப்பர் பேண்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஐடியா நம்பர் 4க்கு போகலாம். இப்போது நாம் இந்த பட்டி பக்கத்தை எடுத்துக்கலாம். நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது நாம் தைக்க போகிறது கிடையாது. இதை நாம் அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடக்கி பாருங்கள். இப்போது ஆயில் can நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் எண்ணெய் வந்து நல்லா வழிஞ்சி வரும். அதனால் அந்த எண்ணெய் கேனை வழுக்கி கையிலேருந்து வழுக்கி கீழே விழுவோம். இந்த மாதிரி நாம் பின் பண்ணிக்கிட்டாக்க நமக்கும் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், ஆயில் ஊற்றுறதுக்கும் வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஐடியா நம்பர் 5க்கு போகலாம். இப்போது இன்னொரு பட்டி இருக்குது, அந்த பட்டியை நாம் எடுத்துக்குவோம். அதையும் நம்ம நேராக கட் பண்ணிக்குவோம். அந்த கொக்கி உள்ள பட்டியை நாம் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கமாருக்கு இந்த மாதிரி நாம் ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம கையில் அந்த தென்னங்குச்சி குத்தாது, ரொம்ப கைக்கு சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நாம் பழைய ப்ளவுஸை வச்சு எவ்வளோ அழகான 5 ஐடியா பார்த்துருக்கோம். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.